உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். பல நாள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விடயம்தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த டிஆர்பி. ஸோ பலரும் கேட்கக்கூடியது, நீங்கள் இன்னும் பதிவே போட மாட்டேங்கிறீங்களே அப்படின்லாம் சில நண்பர்கள் வந்துட்டு ஃபோன் பண்ணியே கேட்டாங்க. ஸோ நம்மளுடைய வேலைப்பளு, ஏன்னா தேர்வு நேரம் என்பதனால் மாணவர்களை தயார்படுத்துவதிலே நம்மளுடைய காலங்கள் அதை சார்ந்தே போனதுனால இதில் நம்ம கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது. இப்போ நம்ம அந்த நம்ம பொறுப்பு ஓரளவிற்கு முடித்தாச்சு. ஸோ இப்போ நம்ம மீண்டும் நம்மளுடைய அடுத்த கட்ட கலாய்வு, ஸோ அதை பற்றி நம்ம பேசலாம்னு நம்ம இந்த பதிவு பதிவு பண்ணுறேன். இப்போ டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தேர்வுகளும் இப்போ அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. இப்போ தேர்தல் நேரங்கிறதுனால அடுத்து அனௌன்ஸ்மெண்ட்டு இருக்குது. இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ்க்கான டிஆர்பி அனௌன்ஸ்மெண்ட்டு, ஸோ அதுவும் வந்துருச்சு. அதற்கு நீங்கள் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதற்கான தயாரிப்பில் ஸோ ஆன்லைனில் எப்படியெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணணுங்கிறதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்தாற்போல் உங்களை தயார்படுத்தி நீங்கள் அதை நீங்கள் அந்த ப்ராசஸை முடிச்சிருங்க. பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட், ஸோ அது போன்று எதெல்லாம் உங்களுக்கு ரிசர்வேஷனில் ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கோ அது எல்லாத்தையும் கவனம் செலுத்தி அதையும் முறையாக வாங்கி வச்சுக்கோங்க. அது எந்த டிஆர்பி தேர்வாக இருந்தாலும் சரி, சரிங்களா? இப்போ நம்ம யா எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PGTRB. ஸோ இதுதான் பெரிய எதிர்பார்ப்பில் ஒரு எக்ஸாமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இரநூறு வேக்கன்சி தான் இருக்குது அப்படிங்கிறது தானே எல்லாருமே அதை தான் கம்மியாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இதில் நமக்கு இப்போ கிடைச்ச தகவல், ஸோ அதை உங்களோட நம்ம பகிர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான். இப்போ அனைத்து அரசு பள்ளிகளும் தரம் உயர்த்தப்படக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. அதே நேரத்தில் மாணவர்கள் சேர்க்கை இப்போ அரசு பள்ளிகளில் அதிகமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சில அரசு பள்ளிகளில் வந்துட்டு ஃபஸ்ட்டு குரூப் செகண்ட் குரூப்பு மட்டுமே இருக்குது. தேர்டு குரூப், அதாவது arts group, commerce group, so இந்த குரூப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் இருக்குது. ஏன்னா இது எப்போ இந்த ஆதங்கம் எல்லாருக்கும் வந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ இந்த டெம்பரரி டீச்சர்ஸ், தற்காலிக ஆசிரியர் நியமனம் இருக்கு இல்லையா? ஏன்னா அதற்கு மாத சம்பளம் பதினெட்டாயிரம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தற்காலிக ஆசிரியருக்காக நம்ம சென்றுட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செய்தவர்கள் பல பேர். ஆனாலும் அதற்கு வந்து பார்த்திங்கன்னா பல பள்ளிகளில் அந்த குரூப்பே இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஏமாற்றம் பலருக்கும் இருந்தது. என்ன, ஏன்னா மாணவர்கள் பல வகையான மாணவர்கள் இருக்கிறாங்க. எல்லோருமே அறிவியலிலும் கணிதத்திலையும் மேதாவியாக இருப்பார்களா? அப்போ அவருக்கு தகுந்தாற்போல் அடுத்த ஒரு அவர்களுக்கு வாய்ப்பு ஒன்று இருக்க வேண்டுமே. என்ன அரசு பள்ளிகளிலேயே இது பற்றாக்குறையாக இருக்குதே, இதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்குதே அப்படிங்கிற அந்த கேள்விகள் பல வருடங்களாக ப நம்மளும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, அனைத்து அரசு பள்ளிகளிலும் கலை குறிப்பு, கா வணிகவியல் குறிப்பு வந்துட்டு கொண்டு வரப்படும் அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்துட்டு அது நடைமுறைக்கு வரலையோ அப்படிங்கிறது. இதில் ஆங்கில வழி கல்வியும் வந்துட்டு அரசு பள்ளிகள் வந்துட்டு தொடர்ந்து வர்றதுனால அப்போ டிமாண்டு, அப்போ ஆசிரியர் பற்றாக்குறை இங்கே ஏற்படுது இல்லையா? அப்போ இது இந்த இரநூறு தான் வேக்கன்சி அப்படிங்கிற போது இந்த வேக்கன்சி கூடுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்ல நினைக்கிறோம். எல்லாருமே வந்துட்டு எப்போ இந்த தேர்வு வரும் அப்படிங்கிற அந்த கேள்விகள் இருக்குது இல்லையா? இந்த தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் அடுத்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அடுத்தடுத்து ஒவ்வொரு ப்ராசஸும் இருக்கிறதுனால அதுக்கு அடுத்து நமக்கு வந்து ஜூலை ஆகஸ்டில் இந்த தேர்வுக்கு PGTRB தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் நம்ம எதிர்பார்க்கலாம். வேக்கன்சி இப்போ இரநூறு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது அதிகமாவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விடயம் உங்களுக்கு கொசுறு ஒரு விடயம் நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ எப்படியெல்லாம் வேக்கன்சி கூடலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ இந்த காமர்ஸுங்கிற போது, ஏன்னா நானும் ஒரு காமர்ஸ் டீச்சருங்கிறதுனால நான் சொல்கிறேன், இதை வந்துட்டு இப்போ காமர்ஸ் அக்கௌண்டன்சி, அதாவது வணிகவியல் கணக்கு பதிவு இரண்டுக்கும் ஒரே ஆசிரியர் தான் பயன்படுத்துவாங்க. ஸோ இப்போ என்ன ஒரு முடிவு பண்ணியிருப்பதா வந்துட்டு ஒரு தகவல்னா, வணிகவியலுக்கு ஒரு ஆசிரியரும் கணக்கு பதிவியலுக்கு ஒரு ஆசிரியர் அப்படின்னு இரண்டு ஆசிரியர்களை வந்துட்டு பணி நியமனம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. என்னென்னா பப்ளிக் அப்படிங்கிற போது இப்போ லெவன்த்து டுவெல்த்து இரண்டுக்குமே பப்ளிக்குங்கிற போது நான்கு பொது தேர்வுக்கு வந்துட்டு ஒரே ஆசிரியர் வந்துட்டு போராட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ இரண்டு ஆசிரியருங்க போது அப்போ ஈஸியாக வந்துட்டு க வணிகவியலுக்கு ஒரு ஆசிரியர், கணக்கு பதிவியலுக்கு ஒரு ஆசிரியர், இப்படியான ஒரு விடயமும் வந்துட்டு போய்கொண்டு இருப்பதாக ஒரு தகவல். ஸோ அப்போ ஆசிரியர்களுடைய தேவைகள் இன்னும் அதிகமாகுது இல்லையா? இதில் ஆங்கில வழி கல்வி வேறு வருது. அப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கங்க, ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் வேக்கன்சி வந்துட்டு இன்னும் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசு பள்ளியை நோக்கி மாணவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இன்னும் ஒரு நல்ல விடயமாகவும் இருக்குது. அப்போ அதற்கு தகுந்தாற்போல் இப்போ நீங்கள் சொல்லலாம், இல்லை சார் அப்படிலாம் இல்லை சார், இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்குலாம் என்ன சார் நடக்குது? ஸோ அதே போல் வந்துட்டு இந்த இரநூறு வேக்கன்சி தான், மிச்சம் இதுக்கெலாம் வந்துட்டு டெம்பரவரி டீச்சரை வச்சுட்டு அது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அதை வச்சு ஃபாலோ பண்ணிடுவாங்க சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நியாயம் நியாயமான கேள்வியும் கூட தான். ஸோ ஆனால் வேக்கன்சிங்கிறது ஒரு குறிப்பிட்ட வேக்கன்சி இருக்க போகுதுங்கிறத நம்ம மறுப்பதற்கில்லை. ஸோ அந்த டெம்பரவரி அப்படிங்கிற போது இன்னும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுலேயும் அதுதான் நடக்க போகுது. இருபத்தைந்து இருபத்தாறில் தான் வந்துட்டு PGTRB எக்ஸாம் வைத்து போஸ்டிங் போடுவதற்கான வாய்ப்பே இருக்குது. அப்போ மாற்றங்கள் பல மாற்றங்கள் வந்திருக்கலாம். ஸோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் தேர்வுக்கு தயாராகக்கூடிய உறவுகள் வேக்கன்சி கூடும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதற்கு தகுந்த போல் சிலபஸ் ஏற்கனவே இருக்கக்கூடிய சிலபஸ், ஸோ அந்த சிலபஸை தான் நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ண போகிறீங்க, ஏற்கனவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ தைரியமாக படிங்க, உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக்கங்க. வாய்ப்புகள் உங்களை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றது. இப்போ இந்த பிஜி டிஆர்பிக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் வந்துட்டு arts and science college assistant ப்ரொஃபஸருக்கும் நீங்கள் வந்துட்டு தயா எலிஜிபிளாக இருக்கலாம். ஏன்னா நெட்டு சிலட்டு முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அதுவும் வந்துட்டு உங்களுக்கு எலிஜிபிள் தான். ஸோ அப்படிங்கிற போது உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் உறவுகளே. ஸோ அடுத்தடுத்து தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டன் அழுத்திக்கங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் கிடைக்கும். ஸோ எப்போதும் போல் உங்களுடைய ஆதரவை எதிர்நோக்கி நன்றி, வணக்கம்.